இது கவனி அரிசிங்க. நான் காலையில் ஊற வச்சேன். இது நூறு கிராம் அளவு அரிசி ஊற வச்சேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ இது வந்துருச்சுன்னு. இது நல்லா குழைவாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. நமக்கு சாயங்காலம் செய்ய போகிறோன்னா காலையிலேயே ஊற வச்சிடணும். காலையில் செய்யணுன்னா நைட்டே ஊற வச்சிடணும். நல்லா ஊறுனா ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா போதும். இந்த அளவு நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, இது செட்டிநாட்டு டிஃபன், காலை டிஃபனில் வந்து கல்யாணக்கார வீட்டில் கட்டாயம் இது வைப்பாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தும் கூட. இங்கே பாருங்கள், இதில் தேங்காய் பூ சேர்த்துக்கவும். அப்புறம் ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி அவங்கவுங்க இனிப்புக்கு எவ்வளோக்கு பிடிக்குமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானது இந்த கவனி அரிசி. நான் வந்து காலையில் ஊற வச்சு கூழ் மாதிரி நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி கூழ் மாதிரி செய்யலான்னு தான் நினச்சேன். சரி, இப்போ டைம் ஆயிடுச்சு, இப்போ அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டிக்கலாம். ஒரு மூணு ஏலக்காவை நம்ம இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிட வேண்டியதான். ரொம்ப சத்தான கவனி அரிசி, கருப்பு அரிசி. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஆனால் நம்ம நான் சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோன்னே பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்னா நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா நமக்கு சீக்கிரம் வெந்து நல்லா சாப்பிட சூப்பராக இருக்கும். வேகாமல் நம்ம அப்போவே அரிசி எடுத்து போட்டு அலசிட்டுலாம் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை அலசிட்டு அந்த தண்ணியை ஊற வைங்க. லாஸ்ட்டாக ஊறையில் அந்த தண்ணியோடையே சேர்த்து நம்ம வேக வைக்கணும். ஏன்னா நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து நல்லா சிகப்பாக இருக்கும். அந்த தண்ணியோடையே வேக வச்சுருங்க. அப்போ தான் நல்லா சத்து. நான் அப்படி தான் செய்வேன். இன்றைக்கி இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து கவனி அரிசி தான் செஞ்சோம். ரொம்ப டேஸ்ட்டான சத்தான கவனி அரிசி. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் ஊற வைக்கிறது ஒன்று தான் இதில் வேலை.
சூப்பரான கவனி அரிசி. இந்த மாதிரி ஸ்பூன் வீட்டில் வாங்கி வச்சுருக்கேங்க. இது நம்ம சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுடலாம். நல்லா இருக்குல்ல, ஈஸியாக இருக்கும். நமக்கு ஸ்பூன் தேடுறதுக்கு சிரமமாக. எவ்வளோ ஸ்பூன், நூறு ஸ்பூன் அளவு இருக்கும் இதில். அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். சரி வாங்க சாப்பிட்லாம். சூப்பரான கவனி அரிசி. Thank you friends.